வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியின் தன்மையிலே பார்க்கும்போது எதையுமே யோசித்து அழகாக செய்யக்கூடிய ஒரு நல்ல மனிதர் நீங்கள். ஆனாலும் கடந்த காலங்களிலே நிறைய விஷயங்கள் உங்களை பயமுறுத்துற மாதிரி சிந்தனைகள் எல்லாம் ஏற்படுத்தியது. முக்கியமாக குடும்பத்திலும் குழந்தைகள் விஷயத்திலும் உங்களுக்கு இனம் புரியாத கவலைகள் நிறைய கொண்டு வந்தது. இது எப்படி தீர்வாகும், இதெல்லாம் எப்படி சால்வ் ஆக போகுது, வேலையில பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, குழந்தைகளிலே பிரச்சனைனா எப்படிலாம் வெளியில வர்றது அப்படிங்கிற குழப்பம் நிறைய இருந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே நாம் இந்த புரட்டாசி மாதத்தை பார்க்க போகிறோம். இந்த புரட்டாசி மாதத்திலும் வருடக்கோளான சனி பகவான் வக்கரகதியில் மீன ராசியிலும், மிதுன ராசியிலே கும்ப குருவும், கும்பராசியிலே ராகுவும், சிம்மராசியிலே கேதுவும் அமரக்கூடிய அதே மாற்றங்கள் இல்லாத சூழ்நிலையிலும் மாதக்கோட்களான சுக்கிரன், சூரியன், புத, செவ்வாய் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே உங்களுக்கு லாபம் வருமா, பண பிரச்சனை தீருமா, குழந்தைகள் கவலைகள் தீருமா அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது தான் குழந்தைகளிடம் அவமானம், சந்தோஷம், வெற்றி, எதிர்பாராத வரவுகள், லாபம் இப்படி நிறைய சொல்லுவோம். அப்படிப்பட்ட இடத்திலே சூரியன் போய் அமர்கிறார், புதனுடன் சேர்ந்து அமர்கிறார். தேவையற்ற பிரச்சனைகளுக்குள்ள நீங்க இன்வால்வ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். வாக்கு கொடுத்து அதை காப்பாற்ற முடியாமல் போகக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். அதனால் கொஞ்சம் அவமானப்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நண்பர்கள் நிறைய கொஞ்சம் உங்களை புகழ்ந்து ஏற்றி விட்டு மொத்தமாக காலி பண்ணிட்டு போடுவான். சும்மா வாயில பந்தல் போட்டான் சார், கையில் ஒன்றும் காசு வரலைங்க அப்படின்ற வருத்தத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தெளிவான சிந்தனை இல்லாத செய்யக்கூடிய காரியங்களாக நமக்கு காரிய ஓட்டங்கள் எல்லாம் தவறுதலாக நடப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பன்னிரெண்டுக்குரிய செவ்வாயானவர் ஆறாம் இடத்திலே அமரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலே பண வரவை கொடுத்து விடுவார். பணம் வந்துடும். சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து நாலாம் இடத்தில் அமர்கிறார்கள். அதனால் உறவுகளை பொறுத்தவரை ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை வருவதற்கும், ரொம்ப கிட்ட போனாலும் முட்டை பகை அப்படின்வாங்க, அந்த மாதிரி அவங்கள பார்த்து சண்டை போடக்கூடிய சூழ்நிலைகளும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணிக்கிறது எப்பவுமே நல்லது. தொழில் மொழி நிமித்தமாக கூட்டு தொழிலாக குடும்ப தொழிலை பண்ணுபவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் செய்தவர் இந்த வா இந்த மாதத்திலே நல்லது.
தனவரவை பொறுத்த வரைக்கும் குருவின் பார்வையினாலே செவ்வாய் பார்க்கப்படுவது உங்கள் பணவரவை கொடுத்த பணம் திரும்பி வந்துடும். உங்ககிட்ட இருக்கிற சண்டை, வழக்கு, அந்த மருத்துவ செலவுகள் இதெல்லாம் கொஞ்சம் குறையும். எதிரிகள் உங்களை கண்டு பயந்து போடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகும். தொழிலிலே புதிய முன்னேற்றமான வழிவகைகளை நீங்கள் ஏற்படுத்தி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் குருவின் பார்வை உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறதுனாலே இது விஷயத்துல கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஆனாலும் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை குருவும் புதனும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படின் போது லாபஸ்தானம் அப்படிங்கும்போது உங்களுக்கு பணம் வரணும். இந்த பணம் வர்றத இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் கொடுத்த பார்வையானது பணத்துக்காக எதை வேணா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததுன்னா அந்த இடத்துல மட்டும் யாரோ நமக்கு தவறுதலாக சொல்லி கொடுக்கிறார்கள், செய்யக்கூடாதுன்னு கொஞ்சம் எடுத்துக்கிடுங்க. கொஞ்சம் தீர்மானமாக எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் டயத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. தப்பு ஒன்றும் இல்லைங்களே. பணம் வருது, கடன் சுமை குறையுது. ஆனாலும் எந்த வழியில பணம் வந்ததுன்னு கேட்கும்போது இல்லீகல் டிரான்சாக்ஷன்ஸாக இருக்கும்போது உங்களுடைய நேர்மை, நியாயம், நாணயம் இதெல்லாம் அடிபட்டு போயிடும். அதனால கொஞ்சம் அங்கே கேர்ஃபுல்லாக இருங்க. கொஞ்சம் தீர்மானமாக நான் கரெக்டாக தான் பண்ணுறேன்னு புரிஞ்சுக்கிட்டா பண்ணுங்க, இல்லைன்னா அதை டெஃபர் பண்ணி அப்புறம் பண்ணிக்கலான்னு எடுத்து வச்சிடுங்க. இதுதான் முக்கியமான காஷன் உங்களுக்கு இந்த மாதத்தில். இந்த மாதத்திலே நிறைய குழந்தைகளுக்கான கல்யாண விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதிய சுப வரவுகளான மக்கட்பேர்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கிறதுனால முக்கியமாக ஆண் குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. புனர்பூசம் அப்படிங்கிற இந்த நட்சத்திரத்தில் தான் இந்த மாதமே பிறக்கிறது. அதனால இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே பரிகாரமாக மனதிலே நீங்கள் வணங்க வேண்டியது வெங்கடேச பெருமாளை வணங்குங்கள். இந்த வெங்கடேச பெருமாளை வணங்க வணங்க உங்களுக்கு மேன்மேலும் வளங்களும் நலங்களும் என்றும் கிடைக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் முதலாக நீங்கிவிடும். முடிந்தவர்கள் ஏகாதசி விரதம் இருப்பது நல்லது. ஏன்னா இந்த மாசத்துல அஜ ஏகாதசி அப்படிங்கிற ஏகாதசியில ஆரம்பிச்சு இந்திரா ஏகாதசின்ற ஏகாதசி வரைக்கும் முடியக்கூடிய நாளானால ஏகாதசி விரதம் இருந்து நீங்கள் உபவாசங்கள் இருந்து பெருமாளை நல்லா வேண்டிக் கொள்ளும் போது உங்களுக்கான அனைத்து விதங்களும் மனம் போல நல்லதே நடக்கும். நல்லது நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.